குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து வெற்றி நிச்சயம். இப்போ வந்து வசந்த நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், மகாலட்சுமி தாயாரினோட இது இன்றைக்கு நம்ம வந்து இனிப்பு நிவேதனமாக வைத்து இந்த வாழ்வில் நமது வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி வசந்தத்தை தரக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் இன்று வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு 5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம் இதையும் நம்ம படித்தோன்னா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நம் வாழ்வில் நம்ம நல்லா வளம் பெறுவோம் என்று இது பண்ணுவோம். 5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம் சொல்லி பாருங்கள், என்ன சுகமாக இருக்கிறது. இதை வாசித்து பாருங்கள், சோகம் போகும், பயம் போகும், தூக்கம் போகும், வல்லமை வரும், ஐஸ்வர்யம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் நாம் ஒரு சங்கல்பம் எடுத்து நாம் இதை செய்வோம். படிக்கிறேன். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் உண்டாகும். நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும், வசந்தம் ஏற்படும், நோய்கள் விலகும். ராமச்சந்திர மூர்த்தியையும் ராமபக்தனான ஹனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தரகாண்டத்தை படிப்போருக்கு வாழ்வில் எல்லா நன்மையும் வந்து சேரும். ராம் ராம் என்கின்ற மந்திரத்திற்கு ஹனுமன் கட்டுப்பட்டு அந்த இடத்திற்கு வந்து நம் கூடவே இருந்து நமது உடலில் இருக்கின்ற அத்தனை நோய்களையும் தீர்ப்பார். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவார். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்ளுவார். கண்டேன் சீதையை என்று காக்குஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை மைந்தன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். அனைத்து வானரங்களும் அங்கதனும் ஜாம்பவானும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருண தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனர். மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து கரசையை வெற்றி கண்டு ஹிம்சை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தான். இலக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்து இலங்கையை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடிய அசோகவனத்தை அடைந்தான். கிம் சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சியர் அரண்டு ஓடிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மசாஸ்திரத்தால் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயர் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் நீ வாழுக்கன்றான் வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகரம். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஆகாய மார்க்கத்தில் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்டு ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் ஆஞ்சநேயர் கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லிச் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தான். மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமன் மைதிலியை சிறைமீட்க சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் புறப்பட்டனர். அழித்திட்டான் ராவணன், ஒழித்திட்டான் அதர்யத்தை. அயோத்தி சென்று ஸ்ரீராமன் அகிலம் புகழ ஆட்சி செய்தான். அவனை சரணடைந்தோருக்கு அவன் அருள் என்றும் உண்டு. நீங்காத செல்வம் நிறைந்து வாழ வேண்டும். எங்கே எங்கே ரகுநாத கீர்த்தனைகள் அங்கே அங்கே சிரம் மேல் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கியிருக்கும் ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம். நீங்காத செல்வம் நிறைந்து நம் வீட்டில் இருக்கும். அதேமாரி நோய் நொடி இருப்பவர்கள் ராம் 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 ராம்னு சொன்னாக்கா அந்த ஆஞ்சநேயர் வந்து நம் உடனேயே இருந்து நம் கூடவே இருப்பார். நோய் நொடி கொஞ்சம் கொஞ்சமாக அகன்றுவிடும். அதே மாதிரி வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும். வெற்றிலையில் அத்தனை மகாலட்சுமியும் கூடியிருக்கும். அவருக்கு மிக மிக பிடித்தது துளசி வெற்றிலை மாலை. அதை நாம் சாற்றினால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து நம்மோடு இருந்து நமது அத்தனை கஷ்டம். ராமநாமத்திற்கு அவர் மயங்குவார். அவருடைய நாமத்தை சொல்வதை விட ராமநாமத்தை சொல்லி நாம் இது பண்ணும்போது அவர் உடனே வந்துடுவார். அதனால் எல்லோரும் ராமநாமத்தை ஜெயிப்போம், சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணுவோம். இந்த அழகான வசந்த நவராத்திரியில் அம்மனை வழிபட்டு, மகாலட்சுமி தேவியை வழிபட்டு சுந்தரகாண்டத்தையும் படிப்போம். நமது கஷ்டங்கள் தீரும். இப்போ வந்து வாழ்வில் வசந்தம் தரும் அந்த வசந்த நவராத்திரி. இனி நிவேதனம் தினமும் இனிப்பு நிவேதனம் செய்யுங்க. வெல்லம், அவல் கலந்த வெல்லம், பாயாசம், பால் பாயாசம், பாலில் சர்க்கரை போட்டு சர்க்கரை பொங்கல். அவருக்கு பிடித்தது அந்த இனிப்பு தான். அந்த இனிப்பை வைத்து நீங்கள் லட்டு இது கூட கடையில் ஒரு இதுவாக வச்சுப்படாமல் அவருக்கு ஸ்வீட் செய்து வீட்டில் இருக்கிறத நீங்கள் வச்சிங்கன்னா அவ்வளவு அகமகிழ்ந்து பாலா திரிபுர சுந்தரியாக நமக்கு அவ்வளவு கஷ்டத்தையும் நீக்கி வாழ்வில் வசந்தம் தருவாள் பாலா திரிபுர சுந்தரி. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அழகான அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திட்டும் எங்கள் காமாட்சி அன்னையே, பாலா திரிபுர சுந்தரியே. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்து எல்லையை விட்டு சாணாய் ஆறும் அம்மா மாயி மகமாயி.
மகேஸ்வரியே சீலி திரிசூலி. மகாலட்சுமி தாயார், ஹனுமன், பாலா திரிபுர நமது அத்தனை கஷ்டங்களையும் தீர ஓடோடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால் நமது வாழ்க்கையில் நிகழும் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நாம் வாழ்வாங்கு வாழுவோம். ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோலமையில் ஆழமிட்டு பூமாலை சூடி உனக்கு பாமாலை தருவோம் அம்மா. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அம்மா உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். அம்மா உனக்கு நமஸ்காரம், மகாலட்சுமி தாயாரே நமஸ்காரம். தைரியலட்சுமி தாயாரே நமஸ்காரம். தானியலட்சுமி தாயாரே நமஸ்காரம். வீரியலட்சுமி தாயே நமஸ்காரம். தாயே உனக்கு நமஸ்காரம், தாயே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
வியாழக்கிழமை நம்ம வந்து லக்ஷ்மி குபேர பூஜையோடு சேர்ந்து அந்த வசந்த நவராத்திரியும் நம்ம எப்பொழுதும் நம்ம செய்கிற அதையும் சேர்த்து செய்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு நமக்கு வாழ்வில் வசந்தம், அமைதி, நிம்மதி, கடன் தொல்லை அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு சுபிக்ஷம் நிலவும் என்று மனதார அம்மாவிற்கு நாம் பாத நமஸ்காரத்தை செய்து நமது விரதத்தை மேற்கொள்வோம் இந்த வசந்த நவராத்திரி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அப்படியே மேலே வந்துடுறீங்களா?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.